அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். சதீஸ்வரன் இந்த அஜித் குமாரை காவலர்கள் தாக்குறப்போ மறைஞ்சிருந்து ஒரு பதினஞ்சு செகண்ட் வீடியோ எடுத்தார்ல, அந்த நபர் தான் சதீஸ்வரன். அவருக்கு துப்பாக்கி ஏந்திய இரண்டு காவலர்கள் வந்து தொடர்ந்து பாதுகாப்பு கொடுக்கணும், அவருடைய உயிருக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தென்மண்டல ஐஜி வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ இனிமே இந்த சதீஸ்வரனை சுத்தி எப்பொழுதும் துப்பாக்கி ஏந்திய இரண்டு காவலர்கள் வந்து பாதுகாப்புல இருப்பாங்க. எதுக்காக அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி சதீஸ்வரனே டிஜிபிக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, என்னுடைய உயிருக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்கு, சோ காவலர் ராஜா அவருக்கு தொடர்புல இருக்கக்கூடிய ரவுடிகள் வந்து எனக்கு அச்சுறுத்தலா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஜிபிக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையில அந்த விஷயம் வந்து வைரல் ஆச்சு. இந்த நேரத்துல அவருக்கு இரண்டு காவலர்கள் வந்து பாதுகாப்புக்கு அமர்த்தப்பட்டிருக்காங்க. நல்ல விஷயம் தான். ஆனா இதுல கொடுமையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, காவல்துறை கிட்ட இருந்து ஒரு நபரை காப்பாத்த, சாட்சியா இருக்கக்கூடிய ஒரு நபரை காப்பாத்த இன்னொரு காவல்துறையிலேருந்து இன்னொரு உத்தரவு அப்படிங்கிறது வருது. இன்னும் இரண்டு காவலர்கள் வந்து பாதுகாப்பா இருப்பாங்க அப்படின்னு கேட்கவே சிரிப்பா இருக்குல்ல. காவல்துறை கிட்ட இருந்து தான் இவரை காப்பாத்தணும். ஏன்னா காவல் இதுல சதீஸ்வரன் பிறர் சாட்சியா மாறணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கிறது இந்த கைது செய்யப்பட்டிருக்காங்கல்ல அஞ்சு காவலர்கள். சோ அவங்க தரப்பு தான் இங்க ரவுடிங்களை செட் பண்ணியே சாட்சி வந்து மிரட்டணும், ஏதாவது அச்சுறுத்தணும் அப்படிங்கிற இதை செய்யறாங்க. அதை காவலர்கள் செய்யறாங்க. அதை தடுக்க காவல்துறை முயற்சி பண்ணுது அப்படிங்கிறத பாக்கிறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல. காவலர்களே இப்படி செய்வாங்க, சாட்சியை வந்து பிறர் சாட்சியா மாத்திட்டா நம்ம தப்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா இந்த ரவுடி கேஸ்ல எல்லாம் நினைச்சு பாருங்க, ரவுடிங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க ஏது அப்படின்னு. சரிப்பா, எல்லாருக்கும் ஒரு டவுட் வரலாம். அந்த வீடியோவை எல்லாருமே பார்த்துட்டோம். அவர் எடுத்தக்கூடிய அந்த எடுத்த வீடியோவை நாம பார்த்துட்டோம், எல்லாருமே பார்த்துட்டாங்க, நீதிபதி அவர்களுமே பார்த்துட்டாங்க. அப்படிங்கிறப்போ இதுக்கு மேல அவர் எங்க என்ன பிரதிசாட்சியா மாறுவாரு, என்ன பண்ணுவாங்க, இந்த கேமை யார் தான் அந்த அஞ்சு காவலர்கள் இருக்காங்கல்ல அதுல யார் தான் இதை பிளே பண்றாங்க என்ன அப்படின்னா, நாம அந்த வீடியோல பார்த்தது ரெண்டு காவலர்களுடைய ஃபேஸ் தான் பார்த்திருப்போம். ரெண்டு பேர் தான் இருந்திருப்பாங்க, உருவமே ரெண்டு பேர் தான் இருந்திருப்பாங்க. மத்த மூணு பேர் வந்து அந்த வீடியோல கவரா இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவரே ஒரு சின்ன சந்துல இருந்து தான் அந்த வீடியோவை எடுத்திருப்பாரு. அப்படிங்கிறப்ப மத்த மூணு பேர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து நாங்க அந்த ஸ்பாட்லயே இல்லை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அங்க அந்த தாக்கப்பட்ட அந்த சம்பவத்துல வந்து ஐ விட்னஸா இருக்க ஒரே நபர், முக்கிய நபர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சதீஸ்வரன் தான். அவரு தான் வீடியோவே ஷூட் பண்ணியிருக்காரு. அப்படிங்கிறப்போ அந்த மூணு காவலர்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, அந்த சதீஸ்வரன் மட்டும் இந்த விஷயத்துல அமைதியா இருந்துட்டா நாம தப்பிச்சிடலாம், அந்த ரெண்டு பேர் இருக்காங்கல்ல அவங்க மாற்றாங்க, அது வழக்கு போகுது, அதெல்லாம் அடுத்த கட்டம். பட் இந்த சதீஸ்வரனை நம்ம வந்து இல்ல அவனை பயம் கொடுத்துட்டோம், அதுல இந்த வழக்குல இருந்து அவன் பின்வாங்குறான் அப்படின்னா மத்த மூணு காவலர்கள் இந்த வழக்குல இருந்து தப்பிச்சு வெளியில வருவதற்கான வாய்ப்பு அப்படி அப்படிங்கிறது உண்டு. நாங்க மூணு பேரும் தாக்கவே இல்லை, அவங்க ரெண்டு பேர் தான் தாக்குனாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கேஸ் மாறுவதற்கான ஒரு வாய்ப்பும் உண்டு. சோ அதை திட்டமிட்டு தான் ராஜா அப்படிங்கிற நபர் அந்த ராஜா அப்படிங்கிற காவலர் தான் இந்த விஷயத்தை வந்து இனிஷியேட் பண்ணி ஒரு ரவுடி, அதாவது அவனு அந்த ரவுடின்னா பல குற்ற பின்னணி அவனுக்கு இருக்கு. ஸோ அவனை வச்சு இவ இவருக்கு இந்த சதீஸ்வரனுக்கும் சரி சதீஸ்வரனுடைய குடும்பத்துக்கும் சரி கொலை மிரட்டல் அப்படிங்கிறத விட்டுருக்காங்க. ஸோ அதுல இருந்து பாதுகாக்க காவலர்கள், ஒரு காவலர் கொலை மிரட்டல் விடுறாரு அப்படின்னு லிட்ரலா தெரியுது, எல்லாருக்குமே தெரியுது. இதை சதீஸ்வரனே சொல்லிட்டாரு. பட் அந்த காவலர் வச்சிருக்கக்கூடிய அந்த ரவுடி கேங்கிட்டே இருந்து பாதுகாக்க இப்ப வந்து காவல்துறையிலேருந்து இரண்டு பேரை துப்பாக்கி ஏந்திய நபர்களை கொண்டு வந்திருக்காங்க. எட்டாம் தேதி உயர் நீதிமன்ற மதுரை கிளையில இந்த கேஸ் திரும்ப விசாரணைக்கு வருது இல்ல, அப்போ அரசு தரப்பு வழக்கறிஞர்ல இருந்து சதீஸ்வரனை பார்த்தே கேள்வி கேட்பாங்க. அரசு தரப்பு வழக்கறிஞர் தான் காவல்துறைக்கு ஆதரவா இருக்கக்கூடிய வழக்கறிஞர். அந்த அஞ்சு பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய வழக்கறிஞர் வந்து கேட்பாங்க, நீங்க வீடியோ எடுத்துன்னு சொல்றீங்க, அப்போ எத்தனை பேர் இருந்தாங்க அப்படின்னு கேட்பாங்க. இதுவே சதீஸ்வரன் அச்சுறுத்தப்பட்டுட்டா பயந்துட்டாரு அப்படின்னா, தெரியலைங்க எனக்கு, நான் வீடியோ எடுத்தப்ப வீடியோல ரெண்டு பேர் தான் தெரிஞ்சாங்க, மத்தது யாரு இருந்தாங்க அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டாருன்னா மிச்சம் மூணு பேருக்கு அங்கேயே ஒரு ரிலீஃப் அப்படிங்கிறது கிடைச்சிரும். இப்படி சதீஸ்வரனே மாத்தி பேச ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா இது சம்பந்தமா இருக்கக்கூடிய மத்த மத்த சாட்சிகள் இருக்காங்கல்ல, இந்த ஆட்டோ டிரைவரா இருக்கட்டும், ஒரு சின்ன பையன் எங்க மாமா தான் அஜித்குமார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த பையன் இருக்கான்ல, அந்த பையனா இருக்கட்டும், எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னா இந்த வழக்கு உடனடியா அந்த சூடு சூட்டோட போயிட்டு இருக்குல்ல, போகாது. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அமைதியாக்கப்பட்டு அவங்க வந்து ஜாமீன் வாங்கிட்டு வெளியில வந்துருவாங்க. அதுக்கப்புறம் பத்து இருபது வருஷம் வரைக்கும் இந்த கேஸ் போயிட்டே இருக்கும். ஏன்னா சரியான விட்னஸ் அப்படிங்கிறது இருக்காது. சாட்சிகள் எல்லாமே பயந்துகிட்டு, காவல்துறைக்கு பயந்துட்டு எல்லா சாட்சியும் மாறுவாங்கல்ல. சோ இந்த விஷயம் இப்படி இப்படி இருக்கிறப்போ இன்னொரு விஷயம் என்ன வைரலா போயிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த நிகிதா இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு வீடியோ அப்படிங்கிறத ஒண்ணு வெளியிட்டு இருக்காங்க. அதாவது ரொம்ப கஷ்டப்படுற சூழல்ல இருந்து வெளியிட்டு இருக்காங்க. அப்படியே பின்னாடி பேக்ரவுண்ட்லாம் ரொம்ப மோசமா இருக்கு. அதாவது கஷ்டப்படுறாங்களா அதை அந்த வீடியோல காட்டணுமா, அத அதை மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆனா என்ன அப்படின்னா அவங்க வந்து மோசடி செஞ்சது மட்டுமே, அவங்க குடும்பம் அவங்க எல்லாம் சேர்ந்து மோசடி செஞ்சது மட்டுமே பல கோடின்னு சொல்றாங்க. அது எத்தனை கோடி அப்படின்னு கணக்கே போட முடியாது போல, அந்த அளவுக்கு இவங்க மோசடி செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நியூஸும் தமிழ்நாடு முழுக்க இவங்க ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வெளியே தெரிய வந்திருக்கு. மதுரை பகுதியில மட்டுமே இவங்க மேல எட்டு எஃப்ஐஆருங்க, எட்டு எஃப்ஐஆர் வந்து இவங்க குடும்பத்து மேலையும் இவங்க மேலையும் போடப்பட்டிருக்கான், இதை மாதிரி மோசடி செஞ்சிருக்காங்க அப்படின்னு. சோ அவ்வளவு பணத்தை ஏமாத்தி, அதுவும் அப்பாவி மக்களை அன்றாடங்காட்சிகளை ஏமாத்தி வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சேர்த்து வச்ச நிகிதா வந்து ஒரு வீடியோ போடுறப்போ நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் வாழ்க்கையோட விளிம்புல இருந்து கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் செட் பண்ணி ஒரு வீடியோ அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. அந்த வீடியோல அவங்க சொன்ன ஸ்டோரி எல்லாம் என்னால கேட்க முடியல, பாக்குறதுக்கே டூ எக்ஸ்ல வச்சுதான் பார்த்தேன், அவ்வளவு வெறுப்பா இருந்தது. சரி என்னதான் சொல்றாங்க அப்படிங்கிறது கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பார்த்தேன். ஆனா அந்த அந்த கதையை நான் சொல்ல போறது இல்லை. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா அந்த கலை கதை கேட்டா எனக்கே கடுப்பா தான் இருந்துச்சு. பட் அதுல இருக்கக்கூடிய சில முரண்பாடுகள் இருக்கும்ல, அவங்களே மாத்தி மாத்தி சொல்லுவாங்கல்ல, அந்த விஷயங்களை வந்து நான் உங்கள்கிட்ட ஒரு டவுட்டா எடுத்து வைக்கிறேன், நீங்களே அதுல என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க அம்மாவோட ஹேண்ட்பேக் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கார்ல இருந்து போறப்போ இவங்க ஹேண்ட்பேக்கை கார்ல இருந்து எடுத்துக்கிட்டாங்களாம்.
ஆனா அவங்களுடைய அம்மாவோட ஹேண்ட்பேக் மட்டும் அங்க வச்சுட்டு போனாங்களாம். அதுக்கு கீழே தான் நகை இருந்துச்சாம் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் யாரா இருந்தாலும் அந்த மாதிரி நகை இருக்கு அப்படின்னா அந்த நகையை வந்து எந்த ஹேண்ட்பேக்கை எடுத்துட்டு போறோமோ அதுலதான் எடுத்துட்டு போவாங்க, அதை வச்சுப்போம். ஆனா என்னன்னா அவங்க அம்மா எதுக்கு ஹேண்ட்பேக் யூஸ் பண்ண போறாங்க? அவங்க அம்மாவை கார்ல இருந்து இவங்க கோயிலுக்குள்ள கூட்டு போறதுக்கே வீல் சேர்ல தான் கூப்பிட்டு போறாங்க. அப்படி வீல் சேர்ல இருக்கக்கூடியவங்களுக்கு எதுக்கு ஹேண்ட்பேக்? அவங்க உண்மையா எழுபத்தி மூணு வயசு ஆகுது, அவங்களுடைய நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும் ரொம்ப உடம்பு முடியாம இருக்காங்க. அவங்க என்னத்துக்கு ஹேண்ட்பேக் எடுத்துட்டு வந்திருக்க போறாங்க? அப்படியே இவங்க சொல்ற மாதிரி ஹேண்ட்பேக் எடுத்துட்டு வந்தா கூட அவங்க ஹேண்ட்பேக்கை உள்ள வச்சு அதுல நகையை வச்சுட்டு உள்ள வச்சுட்டு போற நிக்கிதா ஏன் அந்த நகையை வந்து இவங்க ஹேண்ட்பேக்ல இவங்க ஹேண்ட்பேக்கை எடுத்துட்டு தான் போனா அப்படின்னு அவங்களே சொல்றாங்க வீடியோல. அப்பனா இவங்க ஹேண்ட்பேக்ல எடுத்துட்டு போயிருக்கலாம்ல. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா அவங்க அம்மா உடம்பு முடியாதவங்க அப்படின்னு தெரியும், ஸ்கேன் சென்டருக்கு தான் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க வந்தோம். ஆனா அம்மா வந்து கோயிலுக்கு போயிட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுனால தான் கோயிலுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. கோயிலுக்கு வரப்பவே வந்து நகையெல்லாம் கழட்டி வச்சிருமா, நம்ம ஸ்கேன் சென்டருக்கு போறோம், சோ அங்க போய் கழட்ட வேணாம் அப்படின்னு சொன்னதா சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, கோயிலுக்குள்ள போறப்ப அம்மா நகை போட்டிருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்களா, இல்ல நகை காதுக்குள்ள அங்கேருந்து போட்டுட்டு வர்றதுக்காக மட்டும் இந்த நட நகை எடுத்துட்டு வந்தாங்களா அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். கோயில் இப்ப இத மாதிரி ஏதாவது ஒரு விசேஷமான இடத்துக்கு போக போறதுக்கு தானே நம்ம நகையை போடுவோம். ஆனா காருக்குள்ள அங்கேருந்து வரப்போ அம்மா வந்து போட்டு நகை போட்டிருக்கிறத அழகு பார்த்துட்டு வந்த இந்த நிகிதா வந்து கோயிலுக்கு போறப்ப வேணாமா நீ கழட்டி வச்சிரு, அடுத்து நம்ம ஸ்கேன் சென்டருக்கு போறோம் இப்பயே கழட்டி வச்சிரு அப்படின்னு சொன்னாங்களாம். யோசிச்சு பாருங்க, வீல் சேர்ல இருக்காங்க, முடியாம இருக்காங்க, அவங்களுக்கு பத்து பவுன் நகையை போட்டு அழகு பார்த்து இந்த நிக்கிதா வந்து கூப்பிட்டுட்டு வந்தாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய டவுட்டா சந்தேகமா இருக்கு. அதே மாதிரி அஜித்குமார் தான் வந்து கார் சாவியை கேட்டாரு, நான் பார்க் பண்ணிக்கிறேன் நீங்க ஏன் கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி அஜித்குமார் தான் கேட்டாரு அப்படிங்கிற மாதிரி இந்த நிகிதா சொல்றாங்க. சொல்லிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, கார் சாவியை கொடுக்கறதுக்கு முன்னாடி இவங்களே யோசிச்சாங்களாம், நம்ம கார்ல ஏதாவது வச்சிருக்கோமா, முக்கியமான பொருள் வச்சிருக்கோமா, ஏதாவது மிஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சாங்களாம். ஆனா யோசிச்சுட்டு கொடுத்துட்டாங்களாம். ஏங்க பத்து பவுன் நகை இருக்கு, நீங்க உண்மையாலும் கழட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க யோசிக்காம ஏதோ ஒரு இதுல எடுத்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னா கூட சரி மறந்து போய் கொடுத்துட்டீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா யோசிச்சாங்களா, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சாவியை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சொல்லக்கூடிய கதையில இத மாதிரி முரண்கள் அப்படிங்கிறது மாத்தி மாத்தி இருக்குங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அம்மா வந்து அந்த கோயிலுக்கு வர வரைக்கும், இவங்க கோயிலுக்கு வந்தது அப்படிங்கிறது பதினோரு மணி சொல்லப்படுது. சோ காலையில இருந்து அங்க இருந்து கூப்பிட்டு வர வரைக்கும் சாப்பிடவே இல்லையா. சோ சாப்பிடாம தான் சரி அப்புறமா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்களா. அவங்க வந்து அவங்க அம்மா வந்து ஒரு லோ சுகர் பேஷண்டா. சோ அவங்களுக்கு மண்டையில ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்கேன் எடுக்க நாங்க வந்தோம். நாங்க முடிச்சுட்டு வந்துட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு தான் நான் அம்மாவுக்கு வந்து அங்க கோயில்ல வந்து அந்த புளியோதரை சாப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க, அந்த புளியோதரை சாப்பாடை வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நிகிதா சொல்றாங்க. இது இதை நம்புற மாதிரியா இருக்கு? அவங்க அம்மா உடம்பு முடியாதவங்க வீல் சேர்ல தான் கோயிலுக்குள்ளேயே கூட்டு போக முடியும் அப்படின்னா, இப்ப முடி உண்மையாலுமே உடம்பு முடியாம ரொம்ப இதுவா இருக்கவங்க கூட கோயில் அப்படின்னா ஓரளவுக்கு அப்படியே எப்படியாவது முடிஞ்சு அவங்களால முடிஞ்சது அப்படின்னா நடந்துதான் போவாங்க. பட் இந்த அம்மாவால முடியவே இல்லை, வீல் சேர்ல தான் கூப்பிட்டு போறாங்க அப்படின்னா அந்த அம்மாவுக்கு சாப்பாடு கொடுக்காம பதினோரு பன்னெண்டு மணி வரைக்கும் யாராவது வச்சிருப்பாங்களா? நீங்களே சொல்லுங்க. வீல் சேர்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு வயசானவங்க, லோ சுகர் பேஷண்ட் அப்படின்னு நிகிதாவே சொல்றாங்க. அவங்கள பன்னெண்டு மணி வரைக்கும் சாப்பாடு கொடுக்காம கோயில்ல இருக்கக்கூடிய புளியோதரை வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. சோ இத மாதிரி கதைகள் அப்படிங்கிறது மாத்தி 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 சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த நிகிதா வந்து எந்த அளவுக்கு அப்பட்டமா பொய் சொல்லுது, அதுக்கு காவல்துறையும் சேர்ந்துட்டு அப்படியே ஏதாவது சொல்லி மழுப்பி ஏதாவது பண்ணி இதுல இருந்து தப்பிச்சணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சியை காவல்துறையில இருக்கக்கூடியவங்க அந்த ரத்த பாசம் அப்படின்னு சொல்லலாம், அதாவது அந்த துறை பாசம் அப்படின்னு சொல்லலாம், அந்த அடிப்படையில உதவு உதவவும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்கும் அப்படின்னு தெரியல. இது சம்பந்தமா வேற ஏதாவது தகவல் வெளியாச்சு அப்படின்னா நான் உங்க கூட வந்து ஷேர் பண்றேன். இதை மாதிரி சொசைட்டில நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.